Vignesh auto workshop Chinnamanur வாடிக்கையாளர்கள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர் நண்பர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஆர்ப்பது ஆனால் ஆட்டோ மட்டும் வந்துட்டு இருக்கு. யாருன்னு தெரியல. யாரு நல்லா பாப்பா யாருண்டு உங்க? அதான் நம்ம சின்னையா. எப்போ என்னாச்சு? என்னப்பா இப்படி ஆடுது? ஆறு ஓட்ட சாயன் ரப்பர் கட்டாக இருக்கு. எப்போ இருந்து இப்படி இருக்கு? இதோட ஓட்டிக்கிருக்கு இல்லை பாரு, எப்படி ஆடிக்கிருக்குண்டு. எப்படி எப்போ ஓட்டுன? சவுண்டு வருதா டம டமன்ட்டு மேடு வளத்தில் போகிறப்ப. சரி, ஆமாம், மாற்றிடுவோம். இப்போ mechanic என்னைய சுற்றி பார்த்துட்டு செக்கப் பண்ணுறாரு. எல்லா சாயன் ரப்பருமே வெடிச்சிருக்கு. இப்போ திருப்புளி எடுத்து அந்த ரப்பர் சுத்தாமல் உள்ளே சொறி வச்சுக்கிட்டாரு காடியில். அடுத்து 16 17 ஸ்பானர் பவுலு, அதை வந்து 17 நட்டா அவுத்துக்கிறாரு. மொத அவுத்துட்டாரு. அதுக்கடுத்து ஒரு போல்ட்டு நட்டு மாறி மாறி வரும் ஒரு ஒரு பக்கமும். இதே மாதிரி வந்து மொத்தம் 6 போல்ட்டு 6 நட்டு பூராத்தையும் அவுத்துக்கிருக்காரு mechanic என்ன. அவனே அவனே அவுத்துட்டாரு. அவுத்து எடுத்துக்கிட்டு இருக்காரு பூரா. இப்போ வந்து சாயந்தரம் தனியாக அவுத்துக்கு இருக்காரு. போல்ட்டுகளை விழுகிறாரு ஒன்றா ஒன்றா வெளியில் வந்துடுச்சு. ரெண்டாவது வந்துடுச்சு. அவுத்துக்கு இருக்கப்ப விழுகுது சின்னையா ஒன்று ஒன்றா அவுந்து. பாரு எப்படியோ பாரு பத்து ஓட்டி வந்துருக்குன்னு ஒரு அவுத்து எடுத்துட்டாரு mechanic என்ன. அவுத்துட்டு அந்த கை கீர் பாஸ் கையை அங்கிட்ட எடுத்துட்டு தனித்தனியாக எடுக்கிறாரு. உடச்சி வந்தது பூரா பாருங்க, எப்படி சின்ன உடச்சி வந்திருக்காருன்னு பூராக்கே. ஏப்பா இப்படியா உடச்சி போடுவா? ஒரு அழகு தானப்பா. அந்த மாதிரி சல்லி சல்லியா நொறுக்கி வச்சிருக்கீங்க. இப்படியா ஓட்டுவாங்க? mechanic அண்ணே ஃபோன் போட்டு வர சொல்லி புதுசாக வாங்கிட்டாரு. புது பொருள் வந்துடுச்சு. இப்போ வந்து 3 போல்ட்டு வீலு பக்கம் 3 பக்கம் வந்து கரெக்டாக உட்கார வைக்கிறாரு. உட்கார வச்சுட்டு கரெக்டாக செக் பண்ணிக்கிருக்காரு. செக் பண்ணி பார்த்துட்டு அடுத்து கீழ் பாசு பக்கம் 3 போல்ட்டு அதை வந்து கரெக்டாக உட்கார வச்சு மாட்டுவார். மொத்தம் 6 போல்ட்டு. ஒரு போல்ட்டை உட்கார வச்சுட்டாரு. அடுத்தது வந்து இன்னொரு போல்ட்டை மாட்டுறாரு. மாட்டிக்கிருக்காரு. மாட்டினேன் மாட்டினேன். அடுத்து இன்னொன்று இருக்குனே, மாட்டி ஒன்னே ஒரேதா சேர்ந்தா சரிக்கா சல்லுன்னு மாட்டி ஒன்னே. இந்த வேலை நடந்துக்கு இருக்கப்ப தம்பி கேமராமேனு mechanic என்ன செல்ல கீழே ஓட்டு விட்டாரு. இருந்தாலும் mechanic என்ன பரவாயில்ல அப்படின்ட்டாரு. அப்போ வந்து எடுத்து கேமராவை வந்து வீடியோ எடுக்க சொல்லிட்டாரு. எடுத்து வா போ அப்படின்னு சொல்லி. வசு கூடுதலான வசு விழுந்து வச்ச போய் என்கிட்ட ஒரு வழியாக சமாளித்து போல்ட்டு நட்டை மாட்டுறத கேமராமேனு தம்பி எடுத்துக்கிட்டு இருக்காரு. கரெக்டாக இருப்பா. இப்போ மாட்டி முடிச்சாச்சு. 16 17 பவுல் ஸ்பானரை வச்சு mechanic அண்ணன் டைட்டு வச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு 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 தவா டைட்டு வச்சுக்கிட்டு இருக்காரு. டைட்டு வச்சுட்டாரு. எப்படிமாவு ஆறு போல்ட்டு நட்டுகளை டைட்டு வச்சுட்டு சுற்றி பார்க்குறாரு. சுற்றி பார்த்துட்டு அடுத்து அந்த லாக், கம்பி லாக் எடுத்து அவுத்து விட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன்னு கேட்டீங்கன்னா அது அவுந்துச்சுண்டா சவ சவன்னு சத்தம் கேட்கும். ஆனால் தட்டி விட்டு அவுத்துட்டாரு. அவுத்து வெளியே எடுத்து விட்டாரு அதை. இந்த ஆட்டோவை இறக்கி விடுற தம்பி வந்து ஜிம்மில் பாடி பில்டராக இருக்காரு. அதனால வந்து 2 நாள் ஜிம்முக்கு போலந்தாரு. Mechanic அண்ணே ஒரு நாளைக்கு ரெண்டு ஆட்டோவை தூக்கி இறக்குனேன்டா ஆம்ஸ் கூடிரும் சொன்னார். பரவாயில்ல, சின்னையா காசு கொடுத்துட்டாரு வேலை பார்த்ததுக்கு. போயிட்டு வரோம்னு சொன்னார். சரி சின்னையா, வீட்டில் வச்சிருக்க பெரிய ஃபோனில் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணு. நன்றி, வணக்கம், டாட்டா, பாய் பாய்.